வணக்கம் நண்பர்களே, நிகழ இருக்கக்கூடிய மங்களகரமான இந்த குரோதி தமிழ் புத்தாண்டுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுல பல கிரகங்களோட இடமாற்றத்தால பல ராசிகளுக்கு பலவிதமான அம்சங்கள் ஏற்பட போகுது. அந்த வகையில இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அறுபதுல முப்பத்தெட்டாவது வருடமா இந்த குரோதி வருடம் பிறக்க இருக்குது. இந்த குரோதி வருடங்களை இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கன்னா, தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும் ஆண்டுன்னு சொல்லலாம். பணியிடத்துல உங்களுக்கு பதவி உயர்வு, பொறுப்பு, ஊதியம் இது எல்லாமே உயரும். அதே மாதிரி அனுபவம் மிக்கவங்களோட ஆதரவு உங்களுக்கு இந்த ஆண்டுகளில் கிடைக்கும். மேலிடத்துல உங்களுடைய திறமை உணரப்படும். சில பேருக்கு பணி சார்ந்த பயணங்கள் அதிகரிச்சாலும் அது ஆதாயத்தை தான் தரும். வீட்டுல விசேஷம் வர தொடங்கும். அதே மாதிரி விலகி இருந்த உறவுகள் தேடி வந்து அன்பு காட்டக்கூடிய காலகட்டமாக பார்க்கப்படுது. சுப காரியங்கள் அடுத்தடுத்து அரங்கேறக்கூடிய ஆண்டாகவும் அமைப்போகுது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மேலும் இந்த குரோதி ஆண்டுல எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களை நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுட்டு வந்துட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஜோதிட ரீதியா நாம் அணுகிறது மூலமா அந்த விஷயங்களை ஒரு தெளிவு கிடைக்கும். அதே மாதிரியே முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமாகவும் அந்த விஷயங்களை இருந்து நம்மளால சிறப்பாக செயலாற்ற முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலருக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசியம் செய்கிறது, தொழிலை விருத்தடைய செய்கிறது, பணவரவை உண்டாக்குறது, அதே மாதிரி மன அழுத்தம், மேலும் செவ்வாய் தோஷம், ஜோதிட ரீதியாக ஏற்படக்கூடிய பல்வேறு தோஷங்களுக்கும் நிவாரணம் சொல்லப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு சுப காரியங்கள் சுலபமாக கைகூடக்கூடிய வகையிலும் ஆடை, ஆபரணம், பொருட்சேர்க்கை இது எல்லாமே ஏற்படும். புதிய அறிமுகங்களோட அதிக நெருக்கம் இருக்காமல் இருக்கிறது இந்த ஆண்டுகள்ல நல்லது. அதே மாதிரி பூர்வீக சொத்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செய்கிற தொழில வளர்ச்சி தொடர்ச்சியா இந்த ஆண்டுகள்ல இருக்கும். அயல்நாட்டு வர்த்தக ஒப்பந்தங்களை பத்திரமா வச்சிருக்கிறது நல்லது. அதே மாதிரி கனரக தொழில இருக்கிறவங்க கவன சிதறல் இல்லாம இருக்கிறது இந்த ஆண்டுகள்ல நல்லது. அரசியல் அரசு துறை சார்ந்தவங்களா இருந்தா இந்த ஆண்டுகள்ல ஏற்றமும் மாற்றமும் ஏற்படக்கூடிய காலகட்டம். ஒரு சில பேருக்கு திடீர் பதவி உயர்வு, பொறுப்பு இதெல்லாம் வந்து சேரலாம். முகஸ்துதி நண்பர்களை உடனே உதிர தள்ளுங்க. அதாவது உங்களை புகழ்ந்துகிட்டே இருக்கிற நண்பர்களை இருந்து தள்ளி இருங்க. கலைஞர்கள், படைப்பாளிகளோட வாய்ப்புகளுக்கு இந்த ஆண்டுகள்ல பஞ்சம் இருக்காது. அதே மாதிரி உடன் இருக்கிற யாரையுமே உதாசனப்படுத்தாம இருக்கிறது நல்லது. மாணவர்கள் பொறுப்பு உணர்வோட படிக்கிறது இந்த ஆண்டுகள்ல நல்லது. ஆசிரியர்களோட வழிகாட்டுதலை அலட்சியப்படுத்தாம இருங்க. அதே மாதிரி இந்த ஆண்டுகள்ல உடல் சார்ந்த பிரச்சனைன்னு பார்க்குறப்ப ஒற்றை தலைவலி, தூக்கம் இல்லாம இருக்கிறது, அஜீரணம், அடிவேறு, கால்வலி உபாதை இதெல்லாம் வரலாம். அதே மாதிரி பழனியில ராஜ அலங்கார முருகனை வணங்குறது உங்களுக்கு பரிபூர்ண நன்மையை இந்த ஆண்டுகள்ல பெற்றுத்தரும்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மிக மிக பொற்காலமாக தான் அமைய போகுது. வேலை தொழில்னு எல்லாத்துலயுமே தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலமா இந்த ஆண்டு இருக்கும். வேலை குடும்பத்துல எப்படிப்பட்ட பலன் இந்த தமிழ் புத்தாண்டுல கிடைக்க போகுதுங்கிறத தொடர்ந்து நாம பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ரொம்ப அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய ஆண்டு. தொழிலா இருந்தாலும் சரி, அதே மாதிரி வெளி விஷயங்களமா இருந்தாலும் சரி, வெற்றி லாபம்னு நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு வளர்ச்சியும், குருவோட பார்வை உங்க ராசி மேல இருக்கிறதால பொன் பொருள் சேரக்கூடிய ஆண்டாகவும் இருக்கும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, திருமணம், பணபலன், எப்படிப்பட்ட பலன் எல்லாமே உங்களுக்கு இந்த ஆண்டுகள்ல நல்லா இருக்கு. இந்த தமிழ் குரோத வருடம் விருச்சிக ராசிக்கு மிகவும் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாதான் அமைப்போகுது. நீங்க நினைச்ச விஷயம் எல்லாமே நிறைவேறும். புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா நடத்தலாம். அதே மாதிரி வேலையில பதவி உயர்வு, எதிர்பார்த்த இடமாற்றம், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய சாதகமான சூழ்நிலைன்னு சொல்லலாம். உடல்நல பிரச்சனை, நோய் தீர்றதோட கோர்ட் வழக்கு மாதிரி விஷயங்கள்லையும் உங்களுக்கு சாதகமான பலன் தான் இந்த ஆண்டுல கிடைக்கும். இது வரைக்கும் இருந்துட்டு வந்த நீண்ட நாள் போராட்டம், மனக்கவலை தீரும். அதே மாதிரி நிவர்த்தி அடையக்கூடிய சாதகமான ஆண்டாதான் இந்த ஆண்டு அமைய போகுது. இந்த புத்தாண்டுல கொஞ்சம் மனக்கவலை, மனக்குழப்பம், சஞ்சலம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் அதை நினைச்சு கவலை அடையாதீங்க. படிப்படியா இந்த பிரச்சனை குறைஞ்சி ஒரு நல்ல நாளா, நல்ல மாற்றமா இந்த ஆண்டுகள் உங்களுக்கு ஏற்பட போகுது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மற்ற ராசிக்காரங்களை விடவும் ரொம்ப சிறப்பானதாகவும் முன்னேற்றம் தரக்கூடியதாக தான் இந்த ஆண்டு அமைய போகுது. உங்களுடைய உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறதோட பிரச்சனைகளை உடனே மருத்துவரை அணுகி தீர்வு பெற்றுக்கொள்வது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு மற்றபடி எந்த பிரச்சனையும் இந்த ஆண்டுகள் இல்லை. மாணவர்களா இருக்கிறவங்க படிப்புல சிறப்பா செயல்படக்கூடிய ஆண்டாதான் அமையும். மேல் படிப்பு தொடர்பான முயற்சிகள்ல எதிர்பார்த்த கல்லூரிகள்ல இடம் கிடைக்கிறதும், அதே மாதிரி நினைச்ச மதிப்பெண் பெறதும் இந்த ஆண்டுகள்ல சாத்தியம். பெண்களா இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதுசா தொழில் தொடங்குறதும், நண்பர்கள் மூலமா ஆதாயம், ஆதரவு, இது எல்லாமே இந்த ஆண்டுல எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி பெண்களா இருக்கிறவங்களுக்கு ஆடை, நகை வாங்குற மாதிரி நல்ல பலன்கள் இந்த ஆண்டுகளை ஏற்பட போகுது. கலைத்துறையை சார்ந்திருக்கிறவங்களுக்கு நல்ல காலமா அமையறதோட உங்களோட திறமை வெளிப்படும், புகழும் ஓங்கும். புதுசா வாய்ப்பு, பெரிய இடத்துல இருந்து வரக்கூடிய வாய்ப்பு, இந்த மாதிரி விஷயம்லாம் இந்த ஆண்டுகள்ல உங்களுக்கு நடக்க இருக்குது. அது சரியா பயன்படுத்திக்கிறது உங்க கையில தான் இருக்குது. அதே மாதிரி உங்க திறமையை நிரூபிச்சு காட்டக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு அமையும். அரசியல இருக்கிறவங்களா இருக்கு ரொம்ப பிரமாதமான காலம்தான். அரசியலோட சூழ அதி அற்புதமான சூழ்நிலையா இந்த ஆண்டுகள் உங்களுக்கு ஏற்பட போகுது. நினைச்ச விஷயத்த சிறப்பா செஞ்சு முடிக்க முடியும். புதுசா பொறுப்பு தேடி வரக்கூடிய காலகட்டமாகவும் உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து இது எல்லாமே இந்த ஆண்டுகள்ல சிறப்புக்குரியதா இருக்கும். மேலும் விருச்சிக ராசியில விருச்சிகம், விசாகம் நான்காம் பாதம், அனுஷம், கேட்டை இந்த நட்சத்திரக்காரங்கள் தைரியமா எந்த ஒரு விஷயத்தையுமே அணுகக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் உங்களுடைய வாக்கு வன்மையால ஆதாயம் கிடைக்கும், தைரியம் அதிகரிக்கும். எல்லா விதத்திலுமே நன்மை தரக்கூடிய ஆண்டாகவும் சகோதரர்களால நன்மை உண்டாகக்கூடிய விஷயமும் காரிய வெற்றி ஏற்பட போகுது. கூடவே பண வரத்து இருக்கும். ஆனா எதிர்பாலினத்தவரோட பழகிறப்ப மட்டும் கவனமா இருங்க. இந்த ஆண்டுக்குள்ள உங்களுக்கு எதிர்ப்பு குறையக்கூடிய ஆண்டாகவும் இருக்கும். தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு கீழ்நிலையில இருக்கிறவங்களால லாபம் கிடைக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுல வேகம் காட்டுவீங்க. அதே மாதிரி தேவையான சரக்கு கையிருப்பு இருக்கும். பொருளாதாரம் மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் கடன்களை அடைப்பதற்கான சூழ்நிலை ஏற்படும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு எதையுமே செஞ்சு முடிக்கிறதுல துணிச்சல் உண்டாகும். நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பண உதவியும் கிடைக்கும். எதிர்பாராத இடமாற்றமும் ஏற்படும். சக ஊழியர்களோட ஆதரவால எந்த ஒரு கடினமான வேலையையும் மிக சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. புதுசா எண்ணங்கள் உருவாகக்கூடிய காலகட்டமாகவும் குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டும் நீங்களாம். குடும்ப விஷயங்கள்ல சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றமும் ஏற்படலாம். இந்த விஷயங்களை மட்டும் நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. மற்றபடி இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்புக்குரிய ஆண்டா தான் பார்க்கப்படுது. உறவினர்களோட பேசுறப்ப கவனமா பேசுறது நல்லது. அதே மாதிரி வாகனங்களை போகிறப்பையும் பயணங்களின் போதும் கவனமா இருங்க. அக்கம் பக்கத்துக்காரோட பழகும் போது கவனமா இருங்க. இல்லற சண்டை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையா இருக்கிறது அவசியம். முடிந்த வரைக்கும் விட்டு கொடுத்து போகிறதும் ஈகோ பார்க்காம இருக்கிறதும் உங்க வாழ்க்கை சிறப்புக்குரியதா அமையும். பெண்களா இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கு திறமையான பேச்சு மூலமா எதையுமே வெற்றிகரமா செஞ்சு முடித்து ஆதாயம் அடைவீங்க. எதிர்ப்புகள் குறையக்கூடிய ஆண்டாகவும் பண வரத்து கூடக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு உங்களுக்கு அமைய போகுது. கூடவே மனசுல ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் இந்த ஆண்டுகள்ல அதிகரிக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வாகனங்களை ஓட்டி செல்றப்ப கவனமா இருங்க. உங்களுடைய உடமையை நீங்க கவனமா பார்த்து கொள்றதும் இந்த ஆண்டு அவசியம். தனிமையாக இருக்க நினைப்பீங்க. அதே மாதிரி அரசியல் பொது வாழ்வுல இருக்கிறவங்களுக்கு மேலிடத்தை அனுசரிச்சு போகிறது நல்லது. அதே மாதிரி இந்த வருடங்கள்ல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பும் அதே மாதிரி பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுல வேகமும் இருக்கும். எடுத்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கு பல தடங்கள் உண்டாகலாம். ஆனா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். புதிய ஒப்பந்தம் எடுக்கிறப்ப புதிய விஷயங்களை ஆரம்பிக்கிறப்ப சரியான ஆலோசனைகளை பெறுறது தான் அவசியம். மாணவர்களா இருக்கிறவங்க பாடங்களை படிக்கிறதுல ஆர்வம் உங்களுக்கு இந்த ஆண்டுகளில் ஏற்படலாம். கல்வியில தேர்ச்சி பெறவும் கூடுதல் மதிப்பெண் பெறணும்னா எதிர்பார்க்கிற உதவிகள் இந்த ஆண்டுகளில் கிடைக்கும். அதே மாதிரி ஆசிரியர்களோட சொல்படி நடக்கிறது நல்லது. கல்வியில சின்ன சின்ன தடைகள் ஏற்படலாம். சோம்பேறித்தனத்தை விடுறது உங்களுக்கு மேலே இந்த ஆண்டுகள்ல சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். விசாகம் நான்காம் பாத உடைகளுக்கு இந்த வருஷம் தொழில் வியாபாரத்துல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய லாபம் பெற கடினமா பணியாற்ற வேண்டிய சூழ்நிலை. எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் உங்களுக்கு இந்த ஆண்டுகள்ல இருக்கும். புதுசா ஆர்டர் கிடைக்கிறதுல தாமதம் இருக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்களா இருக்கிறவங்க கூடுதலா உழைக்க வேண்டிய காலகட்டம். முயற்சிகள் எதிர்பார்த்த பலன் தராம போகலாம். வீண் அலைச்சலும் உண்டாகலாம். இந்த விஷயங்களை மட்டும் கவனமா இருங்க.
அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வருஷம் மற்றவங்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படலாம். அதனால கவனமா இருங்க. தொழில் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும். ஆனா பண வரத்து திருப்திகரமாக தான் இருக்கும். மற்றவங்களோட கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுறது கொடுக்கறது மேலும் உங்களுக்கு நன்மை தரும். கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டிய காலகட்டமாகவும் இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருஷம் புதிய நபர்களோட நட்பு, அதனால மகிழ்ச்சி உங்க மனசுல உண்டாகலாம். உடல்நல பாதிப்பு ஏற்படலாங்கிறதால கவனமா இருங்க. ஏற்கனவே செஞ்ச ஒரு செயலை நினைச்சு வருந்த நேரிடலாம். பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பும் தந்தையோட உடல்நிலையில கவனமும் அவசியம். தொழில் வியாபாரம் தொடர்பாக சில முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி முருகனுக்கு பால் அபிஷேகம் செஞ்சு அர்ச்சனை செஞ்சு வணங்கிட்டு வர்றது மனசுக்கு அமைதியை தரும், காரிய அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். மொத்தத்துல இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னாடி ரிஷப ராசியில வந்து அமரக்கூடிய குரு பகவானால பல நன்மைகள் தான் நடக்க இருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டுல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நாம இந்த பதிவுல பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.